விழிப்புணர்வு கதை. சின்னப்பா சைக்கிள் சவாரி. விழுப்புரம் கிராமத்துல சின்னப்பா என ஒரு பள்ளி மாணவன் வாழ்ந்தான். அவன் சைக்கிளில பள்ளிக்கு செல்வதை மிகவும் விரும்பினான். ஆனா அவனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. சாலையை கடக்கும் போது அவன் எப்போதும் அவசரமா சிக்னல் பார்த்தாலும் பார்த்ததில்லை. ஒரு நாள் சின்னப்பா பள்ளிக்கு செல்லும் போது சிக்னல சிவப்பா இருந்தும் அவன் சைக்கிளை ஓட்டி சாலையை கடக்க முயன்றான். அப்போது ஒரு லாரி வந்து கொண்டிருந்தது. லாரி டிரைவர் உடனே பிரேக் போட்டதா பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. அதை பார்த்த போக்குவரத்து போலீஸ் சின்னப்பாவை அழைத்து மெதுவா சொல்லினார், மகனே, சிக்னல் விதிகளை மீறினா உன்னுடைய உயிர் ஆபத்தில சிக்கிவிடும். எப்போதும் சிக்னலை பின்பற்று, ஹெல்மெட் அணிந்து கவனமா செல்ல வேண்டும். சின்னப்பா அந்த நாளிலிருந்து விதிகளை மதிச்சு ஹெல்மெட் அணிந்து சாலையை கடக்கும் முன் வாகனங்களை கவனிச்சு மட்டுமே சைக்கிளில் போகத் தொடங்கினான். அதை பார்த்து கிராமத்தில் உள்ள மற்ற குழந்தைகளும் பெரியவர்களும் போக்குவரத்து விதிகளை மதிக்கத் தொடங்கினார். பாடம்: சாலை பாதுகாப்பு விதிகள் நம்மை பாதுகாக்கும் காவலர்கள். விதிகளை பின்பற்றினா வாழ்வு பாதுகாப்பா இருக்கும். உங்களுக்கு இந்த கதைக்கு பாடம்.